தூத்துக்குடி மாவட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடியில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு ஐயா கந்தசாமி அவர்களின் தலைமையில் புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. தோழர்கள் காளிமுத்து வடக்கு மாவட்ட செயலாளர், தோழர் முத்துராஜ் வடக்கு மாவட்ட தலைவர், தோழர் ஹேமா தெற்கு முன்னாள் மாவட்ட செயலாளர், தோழர் சீதா மாவட்ட மகளிரணிச் செயலர் மற்றும் கழக தோழர்கள் கலந்து கொண்டனர்.
செம்மாந்த வீர வணக்கம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
அம்பேத்கர் வாழ்கவே!
அம்பேத்கர் வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
வீர வணக்கம், வீர வணக்கம்!
வீர வணக்கம், வீர வணக்கம்!
பெண் உரிமை போராளிக்கு!
பெண் உரிமை போராளிக்கு!
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு!
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு!
வீர வணக்கம், வீர வணக்கம்!
வீர வணக்கம், வீர வணக்கம்!
திராவிட தமிழர் கட்சியின்!
திராவிட தமிழர் கட்சியின்!
பெண்மணி அண்ணனின் வீர வணக்கம்!
பெண்மணி அண்ணனின் வீர வணக்கம்!
திராவிட தமிழர் கட்சியின்!
திராவிட தமிழர் கட்சியின்!
பெண்மணி அண்ணனின் வீர வணக்கம்!
பெண்மணி அண்ணனின் வீர வணக்கம்!
செம்மாந்த வீர வணக்கம்!
செம்மாந்த வீர வணக்கம்!